மார்வாரில் ஆண் குதிரை குட்டி, 7 மாதமே ஆன குட்டி. உயரம் பார்த்தீங்கன்னா குழாம்புக்கு மேலே 47 இன்ச்சு இருக்குது. நீங்கள் டேப் வச்சு கூட அளந்து பார்த்துக்கலாம், அதில் ஒரு இன்ச்சு கூட குறையாது. 9 சுழி சுத்தம். மாறுகால் வெள்ளை, 9 சுழி சுத்தம். இது கருப்பில் நாசியில் வந்து சேரும் கலரு. காது அப்படி கிளி மாதிரி ஒட்டும். இருக்கிற தருமபுரி மாவட்டத்தில் இருக்க அருமையான ஒரு மார்வார் ஆண் குதிரை குட்டி. இதெல்லாம் 60 63 இன்ச்சு கூட வளரக்கூடிய ஒரு தரமான ஒரு குட்டி. தருமபுரி மாவட்டத்தில் இருக்க. இதனுடைய விலையை 60,000 ரூபா சொன்னார். நேரில் வந்து அது கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாரு. என் நம்பர் தரேன், அவர் நம்பரை தரேன், நீங்களும் பார்த்து வாங்கிக்கோங்க. நேரில் வாங்க, குட்டி குதிரையை காட்டுறேன், அந்த குட்டியை பாருங்கள். பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நல்ல ஒரு தரமான அருமையான ஒரு 60 60க்கு மேலே வளரக்கூடிய குட்டியாக உங்களுக்கு அமையும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.